தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தோழா மீன் வாழ நீர் வேணும், நான் வாழ பீர் வேணும், நீ கொஞ்சம் ஊத்து ஊத்து.
யோ மாமா, என்னடா எக்ஸ் மருமவனே? என்னையா என்ன எக்ஸ் மருமவன் சொல்லுது? அதான் என் மாவை ஓடி போய் ஒரு பிச்சைக்கார பேர்ல மருமவன் ஆக்கிட்டாளே, அப்ப நீ எக்ஸ் தானே? அதான் உன்னை எக்ஸ் மருமவன்னு சொன்னேன். இப்போ நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன்? நீ சரியா தான் ஏன் சொன்னேன். உன் மாவா ஓடி போனதுக்கு அப்புறமும் நான் உன் கூட சகவாசம் வச்சுட்டு அழைத்தான் பத்தியா? நீ என்னைய எக்ஸ் மருமவன் தான் சொல்லுவ. ஓடி போனாலோ இல்லையோ, இன்னொருத்தன் கட்டின தாலியா வாங்கிட்டானா நீ அப்ப எக்ஸ் தானே எனக்கு? ஆஹா. யோ மாமா, நான் எவ்வளவு சரக்கு அடிச்சிருந்தாலும் என்ன பேசுறேங்கிறது நினைவு வச்சிருப்பேன். அதனால என்கிட்ட பார்த்து பேசியா, வேற எசக்கு பெசக்கா பேசி மாட்டிக்காத. வேற உன் ஜோலியை எங்கேயோ முடிச்சு போட்டு போயிருவேன். போடா இவனே. ஆ, அப்புறம் டேய், நீயும் குடிச்சிட்டு போதையேறி போய் தான் கிடக்க, நானும் குடிச்சிட்டு போதையேறி போய் தான் கிடக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒண்ணு வித்தியாசம் இல்ல ராஜா. தெளிவா இருப்போம் நம்மள தெளிவா. யாருக்கிட்ட? நான் தன்ராஜுடா. தன்ராஜ்னா என்ன? நீ என்ன பெரிய பிஸ்தாவா? நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் பிஸ்தாதான்டா. சரிடா, நீ பெரிய பருப்பாவே இருந்துட்டு போ, யாரு வேணாம்னா. நான் உன் பொண்டாட்டிகிட்ட என்ன சொல்லி விட்டேன்? செஞ்சு வச்ச பலகாரத்தை போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு உன் பொண்டாட்டி என்ன பண்ணா? கதவு புட்டி கேட்ட புட்டி உன்னையும் உள்ள வர விடாம பண்ணிட்டா. அவ ஏன் அப்படி பண்ணா? யோ மானகட்டவனே, உன்ட்ட தானே கேட்கேன், மயங்கிட்டியா என்ன? டேய் மயங்கலாடா, கேட்டுட்டு தான் கிடக்கேன். வெளியே போட்டு கதவு பூட்டிட்டா அதுக்கு மேல என்ன செய்ய? நம்ம என்ன சந்தோஷம் இல்லாம இருக்கோமா? என்ன சந்தோஷமா தானே இருக்கோம். ஆனா உன்னையும் பாராட்டணும் ஐயா. நன்றிடா. என்ன சொல்ல வரேனே தெரியாம பாராட்டணும்னு சொன்னதுக்கு நன்றிடாங்க. அப்படி என்ன சொல்ல வர? யோ, உன் மாமனாரும் மாமியாரும் வீட்டுக்குள்ள இருக்காங்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியே துரத்துனதுக்கு அப்புறம் நீ கெத்த ரோட்ல கிடக்க பத்தியா? அங்க நிக்கலையா நீ? டேய், நானும் குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்குள்ள போக முடியாது. விடிய விடியனாலும் வெளியே தான் கிடக்கணும். ஏன் ஐயா? ஆமாண்ணா, குடிச்சிட்டு இப்படியே போனோம்னா வீட்டுல போய் என் பொண்டாட்டி தகராறு பண்ணி விட்டோம்னா வீட்டுக்குள்ள வேற என் மாமனாரும் மாமியாரும் இருக்காவ. ஐயா நம்ம பொண்ணு எந்த லட்சணத்தை தான் பார்க்கானான்னு நினைச்சிட்டு அவளை கூட்டிட்டு போயிட்டாவனா நான் என்ன செய்வேன்? எனக்கு சமைச்சு போடுறதுக்கு யார் இருக்கா? சரிதான் ஐயா. அப்ப இன்னைக்கு புள்ள ரோட்ல தான் கிடக்க போறாங்க. எனக்கு தான் கம்பெனி இருக்கு. என்ன கம்பெனி இருக்குங்க? நான் இப்ப விட்டுட்டு போயிருவேன். எனக்கு கெஸ்ட் ஹவுஸ்ல படுத்து தூங்கினாதான் தூக்கம் வரும். அப்ப என்னையும் கூட்டிட்டு போ. யோ, அங்க ஒரு ரூம் மட்டும் தான் இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யி, நான் ஒன்னாலதான் இன்னைக்கு வெளியே கிடக்கேன். ஒரு ரூம் தானே இருக்குன்னு சொன்னேன், அந்த ரூமுக்குள்ள நான் படுத்துக்கிட்டேன், நீ வெளியே படுத்துக்க. யோ மாமா, ரொம்ப உரிமை கொண்டாடாதய்யா. எக்ஸ் மருமகன் வேற சொல்லிட்டேன், உரிமையும் இல்லாம பண்ணிட்டேன். இதுல இவருக்கு ரூமு வேணுமாம்ல, ரூமு. பொண்ணை ஓட விட்டுட்டு இவர் செம்மையா ரூம்ல படுப்பாராம்ல, ரூம்ல.
ஆமாடா, நான் ஓட விட்டுட்டேன் ஓட விட்டுட்டேன் கிய. நீ என்ன பண்ணுன? ஓடி போன வீலுக்கு ட்ரெயின்ல டாடா காட்டியும் ட்ரெயினை மிஸ் பண்ண வந்தானே நீ. யோ மான கட்டவனே, ட்ரெயின்ல போயிருந்தா தானே பிடிச்சிருந்திருப்பனே. அதான் கோயில்பட்டியிலே ஆளை விட்டு தேட சொன்னே, ட்ரெயின்லயே போகலையா. அன்னைக்கு நீ ஏமாத்திட்டானுவேன். அந்த ஏமாத்தின கூட தானப்பா நீ சகவாசம் வச்சுக்கிட்டால. இத காரணம் இல்லாம ஒன்னும் சகவாசம் வைக்க மாட்டேன், புரியுதா? எனக்கு அவனால ஒரு காரியம் ஆகணும், அதனாலதான் சகவாசம் வச்சுக்கிட்டாலே. ஆஹ், அப்படி என்ன காரணம்? அதெல்லாம் போதையில இருந்தாலும் நான் தெளிவா இருப்பேன். காரணத்தை சொல்லிட்டா முட்டப்பையில. அதை தானே சொல்லுதேன், நான் போதையில இருந்தாலும் தெளிவா இருப்பேன்னு. என்னடா சொல்ல வர? சொல்ல முடியாதுன்னு சொல்ல வரேன்டா வெண்ண. சரிடா, ரகசியமாவே வச்சுக்கூட வெண்ணமாவனே. அட படுபாவி, உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், நீ என்னன்னா எனக்கு அவளை தங்கச்சி ஆக்கிட்ட. எப்படிடா? ஆமா, நீ தான் வெண்ண. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன என்ன சொன்ன? வெண்ண மாவனா என்ன? நான் உன்னோட மாவம்னா அப்ப ஜோதி எனக்கு தங்கச்சி தானே? ஓஹோ, இன்னும் சரக்கு வச்சிருக்கியா என்ன? வண்டிக்குள்ள இருக்கு. இது வண்டியா இல்ல குட்டி பாரா? ரெண்டும் தாயா. இன்னைக்கு ஓவர் ஆயிட்டோ. டேய், தீபாவளினா இப்படி தாண்டா இருக்கும். எனக்கு நீ மருமகன் ஆகாம போயிட்டியேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கும் அதே ஃபீலிங்ஸ் தான்யா. நீ எனக்கு மாமனார் ஆகாம போயிட்டியேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு. பேசாம சென்னை இப்போ மருமகனை கொண்டுட்டு உன் மவளை இங்க இழுத்துட்டு வந்துட்டுமாயா? அவளைதான் தொட முடியாத அளவுக்கு கொண்டு போய் வச்சிருக்கானோல. யோ, எந்த நேரமும் என்ன கண்ணுல விளக்கணையா ஊத்திட்டு இருப்பானுவன். நீ ரவுடி, நீ சமாளிச்சிருவ. ஆனா நான் அப்படியா? நான் போலீஸ்காரன்டா. டேய், நீ போலீஸ்காரனாடா? பிறவனா யாரு? யோ, நீ சஸ்பெண்ட் ஆயிட்டாயா? இப்போதைக்கு தானே, மறுபடியும் சேருவோம்ல. சரிதான் ஐயா, நீ போவா போ, எப்பவும் போலீஸ் தான் போ. ஆமா, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமாடா? கேளியா? மர்மம்ட்ட என்ன கேட்டுட்டு கேட்க? சும்மா எதுனாலும் கேளு. இந்த சாந்தினி எதுக்குட கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா? அது ஒரு மேட்டர் ஐயா. என்னடா மேட்டரு? யோ, அவளுக்கு வினோத்து வேணுமாயா? அந்த குடிகார பேரை வச்சுட்டு அவன் என்ன பண்ண போறா? அவன் இப்போதானே குடிகாரனானா? முன்னாடி அவன் எப்படி இருந்தானா தெரியுமா? எப்படி இருந்தான அந்த பரதேசி பைய? அவன் நல்லவனா வல்லவனா நாளும் தெரிஞ்சவனா? ஆ, அப்புறம் இது ஒரு காரணம்னா அவன் வேணும் காலாகும். யோ, இன்னைக்கு நேரத்து வந்த காதல் இல்லையா அவளுக்கு? அவ காலேஜ்ல படிக்கும் போது அந்த நூடுல்ஸ் மண்டச்சு காதலிச்சிருக்கா. ஓஹோ, அப்ப இவன் தான் பாதியில போய் வேற அவளை போய் பார்த்துட்டானா? ஆமையா, காலேஜ் படிக்கும் போது அவளை கண்டுக்கவே மாட்டானா? வேற என்ன கண்டுக்காதவன் எதுக்கு பாத்துக்கிட்டாலேதா? அதானே நான் பல தடவை சொல்லிட்டேன், அவன் எங்க கேக்கா? ரசனை கிட்டவா? நான் அவ கூடவே அலைதேன், என்னையெல்லாம் பார்க்கணும்னு அவளுக்கு தோணவே மாட்டேங்குது. அந்த நாரப்பையில தான் பாப்பாளாம். அதானே பைத்தியக்காட்சியா இருப்பா. சரியா சொன்னையா? ஏன் யா ஒத்த பிள்ளையோட நீ நிப்பாட்டிட்ட? ஏன் உனக்கு இன்னொரு பொண்ணு இருந்திருந்தா அவளை நான் கல்யாணம் பண்ணி இருந்திருப்போம்ல. ஓஹோ, நடக்காது மகனே, நடக்காது. ஆமாமா, இனிமே அது நடக்காது.
நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமாயா? சொல்லு கேப்போம். இந்த போலீஸ்கார மாவா, கவர்னர் மாவா, மினிஸ்டர் மாவா, இவ்வளவு என்னதான் நினைச்சிட்டு இருக்காளுவ? ஏன் அவளோட ஸ்டேட்டஸ்க்கு கம்மியா இருக்கான்னு கூட்டிட்டு ஓடுதாளுவ? அதான் ஏன்னு கேட்கேன். எனக்கு என்ன தெரியும், கூடிய அலுவலா இருப்பாளுவ. உன் பொண்ணு தாயா இருக்கா, அவளை தாண்டா சொல்லுதான் வெண்ணமாவனே. லவ் பண்றதுதான் பண்றாள, ஒன்ன லவ் பண்ண வேணா விட்டு. அந்த சுப்பிரமணியம் பசங்கள்ல ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்கலாம்ல, சரி அவனும் வேண்டாம் விட்டு. அந்த சண்முகம் இருக்கானே, அவன் அவனும் இல்லையாவது ஒருத்தனை லவ் பண்ணிட்டு இருக்கலாம்ல. யோ அவன் கருப்பட்டியா வாரி அவன் என்னையா வச்சிருக்க போறான்? டேய் எக்ஸ் மர்மோனே, அவன் கிட்ட இல்லாத சொத்து பத்தி இல்லடா. இந்த சுப்பிரமணியத்தை விட அதிகமா சம்பாதிச்சிருப்பான். ஓஹோ, இங்க இருந்து கருப்பட்டியை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றவன் கம்மியா சம்பாதிப்பானோ? ஓஹோ, அவனுக்கு ஒரு மாவா உண்டுல, அவளுக்கு கல்யாணம் முடிச்சு பிள்ளைய பிறந்துட்டு அப்பா அதை பத்தி பேச எனக்கு. சரி, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? உன் மவளுக்கு அந்த சுப்பிரமணியம் பசங்க தெரியலையா இல்ல சண்முக மவனோ தெரியலையான்னு கேட்டேன். ஆஹ், அவனெல்லாம் அவளுக்கு கண்ணுக்கு தெரியல. போயும் போயும் மெக்கானிக் மவனை பார்த்துருக்காள. அவளை ஏதாவது அடிக்கலாம், விளக்குமாறு வச்சே அடி. அதை மட்டும் தான் உன்னால செய்ய முடியும். ஏன்னா நீயும் உன் மவளை பார்த்தது மனசு மாறிடுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். டேய், நான் அப்படிலாம் இல்ல. அவ எப்போ வருவான்னு தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, வந்தா விருந்து வைக்கிறதுக்கு தானே கேட்க? அதெல்லாம் இல்லடா, அவளுக்கு வேற பிளான் வச்சிருக்கேன். என்ன பிளானோ என்கிட்ட சொல்லு. அதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல. சரிப்பா, வச்சுக்கிட்டு போ. நான் அதான் சொல்ல வந்தேன். இந்த திவ்யா என் ஃப்ரெண்டோட மாவாதான். அவ எவ்வளவு சாமர்த்தியமா சுப்பிரமணியமோட பையனை ஒருத்தனை பிடிச்சிட்டா பாரு. யோ, என்னத்தையா சாமர்த்தியமா பிடிச்சா? அண்ணாவன் அடிச்சிட்டாங்கிறதுக்காக ட்ரெயின் முன்னாடி வந்து செத்து போயிட்டா. அந்த அளவுக்கு அவ அவனை காதலிச்சிருக்கான்னு அர்த்தம். சரியான பைத்தியக்காரியா இருப்பா போல. அவன் இல்லைன்னா இன்னொருத்தன போவாளா? அவன் அடிச்சிட்டாங்கிறதுக்காக தற்கொலை பண்ணிருக்கா பைத்தியக்காரி. ஆனா நீ சொன்னதுல ஒரு உண்மை இருக்கியா? அவ அவனை ரொம்ப காதலிச்சான்னு சொன்ன பத்தியா? அது உண்மைதான். ரெண்டும் ஒருத்தர் ஒருத்தர் மேல பைத்தியம் தான். சரியான பைத்தியங்க. இவா இல்லைன்னா அவன் இல்ல, அவன் இல்லைன்னா இவா இல்ல. நான் அவன் அன்னைக்கு குடிச்சிட்டு கிடந்தானே, யோசிச்சு பாரு. இவன் இல்லாம போய் அவ இருந்திருந்தானே என்ன ஆயிருப்பான்னு யோசிச்சு பாரு. அவனும் வைன் ஷாப்ல இருந்து குடிச்சிருப்பான்னு சொல்லுவாரியா? <laughs> செத்துருப்பாயா. இவனும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டாலே தான். பாப்போம் எப்பவும் போய் சேரலாம்னா. அப்படி சொல்ல வரலையா? அப்படியே நீ சொல்ல வந்தாலும் அவன் அவனை சாவ விட மாட்டான் ராஜா. எந்த நேரமும் அவன் அண்ணனும் அவன் ஃப்ரெண்டும் கூடவே தானே இருக்கானுவன். அவனுக்குலாம் வேற பொழப்பே கிடையாதா? எந்த நேரமும் அவன் கூடயே இருக்கானுவன். யோ, என்னையா நினைச்சிட்டே நீ? அண்ணன் தம்பி பாசத்துல சிவா வினோத்தை மிஞ்ச முடியாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லையும் கார்த்திகையும் வினோத்தையும் மிஞ்ச முடியாது. நீ சொல்றதை வச்சு பார்க்கும்போது வினோத் செத்து போயிட்டான்னா சிவாவும் கார்த்திக்கும் அடுத்தால உயிரை விட்டுருவானுங்க. அதான் உண்மை. ஏன்டா அவனுக்குலாம் குடும்பம் இல்லையா? ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சவனு தானே? கல்யாணம் முடிச்சவனு தான். யாரும் இல்லைன்னா அதெல்லாம் அவனுக்கு அவன் தான் முக்கியம். ஆனா வினோத் மூளைக்காரன்டா. அவனையே அவ செத்து மூளை குழம்பு வச்சுட்டாலே இப்போ பைத்தியக்கார மாதிரி ஆளைதான். அதாயா நேரம், எல்லாம் நேரம். இப்போ நீயும் நானும் ரோட்ல படுத்து கிடக்கோமே, இதுவும் நேரம் தான்.
வீணா புலம்புனா விடியாதப்பா.
விளக்க ஏத்துனா இருட்டாதப்பா.
அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே.
நான் வந்துட்டேன் வினோத், இப்போ பேசு. இதுக்கு மேல என்னால உன்கிட்ட வீடியோ கால் பேச முடியாது கார்த்திக். அதனால நான் வீடியோ கால் கட் பண்ணிட்டு கால் பேசுறேன். பர்சனலா பேசணும். சரி வினோத். சரி வினோத், நீ கார்த்திக் கூட போன் பேசு. அண்ணியை செக்கப் கூட்டிட்டு போகணும் நாளைக்கு. அதனால அவட்ட நான் அதை சொல்லிட்டு வரேன். சரிண்ணே.
நடமாடும் சபமா நான் இங்கே இருக்கேன், இது செய்த சதியா தெரியலம்மா.
ரம்யா, நாளைக்கு செக்கப்க்கு போகணும். அதனால காலையில ரெடி ஆயிரு.
இதயம் பேசுகின்ற வார்த்தை உந்தன் காதில் கேட்குமா?
என்ன சுத்தி என்னென்னமோ நடக்குதம்மா, கண்டதெல்லாம் கனவாகி போயிடுமா.
கார்த்திக் சொல்லு வினோத். எங்களை மன்னிச்சிரு கார்த்திக். ஏன்டா நீ மன்னிப்பு கேட்கிற? நீ என்ன செய்வ? நான் தானே இதுக்கு காரணம். ஏன் வினோத் அப்படி சொல்ற? திவ்யாவுக்கு பார்த்த மாப்பிள்ள நீ தான் தெரிஞ்சதும் நான் உன்கிட்ட அப்பவே சொல்லி இருந்திருக்கணும்டா. நான் பண்ண பெரிய தப்பே அதான். தப்பு பண்ணிட்டேன் கார்த்திக், தப்பு பண்ணிட்டேன். நான் வந்து சொல்லியிருந்தேன் நீ பக்குவமா புரிஞ்சிருந்திருப்ப தானே. திவ்யா சொன்னதானே உன்னால தாங்கிக்க முடியல. இதை நான் ஆரம்பத்துல உன்கிட்ட சொல்லியிருந்தோம்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருந்திருக்காது. திவ்யாவையும் நான் இழந்திருக்க மாட்டேன். உன்னையும் நான் இந்த நிலைமையில பார்த்திருக்க மாட்டேன். வினோத், இதெல்லாம் நான் பண்ண தப்புடா. நீ சொன்ன என்ன, திவ்யா சொன்ன என்ன, எனக்கு எங்கடா போச்சு புத்தி? நீங்க யார் சொல்லியிருந்தாலும் நான் தப்பான வழியில போயிருந்திருக்க கூடாது தானே. நான் ஏன்டா அப்படி பண்ணேன்? தப்புலாம் என் மேல இருக்கு வினோத். இதுக்கு நீயும் காரணம் இல்ல, திவ்யாவும் காரணம் இல்ல, எல்லாத்துக்குமே நான் தாண்டா காரணம். என் ஃப்ரெண்ட நான் இந்த நிலைமையில பாக்குற மாதிரி பண்ணிட்டேனே. என்னால பார்க்க முடியல கார்த்திக். என்ன மன்னிச்சிரு கார்த்திக், என்ன மன்னிச்சிருடா. நான் எப்படி இந்த பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேட போறேன்னு தெரியலையே. என்னால திவ்யா இல்லாம போயிட்டா. என்னால என் உயிர் நண்பனோட வாழ்க்கையும் யாருன்னே தெரியாத அந்த அப்பாவி பொண்ணு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நான் கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கேனடா. உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை நான் கேள்விக்குறியாக்கி வச்சிருக்கேனடா. நான் ஏன் கார்த்திக் இப்படி பண்ணேன்? நான் ஏன்டா இப்படி பண்ணேன்? நான் ஏன்டா இப்படி இருக்கேன்? டேய் வினோத், அவங்களோட இந்த நிலைமைக்கு காரணம் நீ இல்லடா, நான். தப்புலாம் நான் பண்ணிருக்கேன் வினோத். நீ சொன்ன மாதிரி அவங்க அப்பாவி பொண்ணுதான். அவங்களோட வாழ்க்கையை நான் தாண்டா கெடுத்துட்டேன். அவங்களோட லைஃப் கெடுத்துட்டேன்னு சொல்லாத. அவங்களுக்கு உன்னால லைஃப் கொடுக்க முடியும். உனக்கு கிடைச்சிருக்கிறது நல்ல பொண்ணுடா, நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க உன்னை. இந்த காலத்துல எந்த ஒய்ஃபோட ஃப்ரெண்ட்ஷிப்க்கு சப்போர்ட் பண்றாங்க? அவங்க அந்த நிலைமையில இருந்தும் என்ன கவனிச்சுக்கிறதுக்கு நீ வருவேன்னு சொல்றாங்க. உண்மையில ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக். என்னால எத்தனை பேருக்கு கஷ்டம். நான் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன் கார்த்திக். அண்ணன் அண்ணியும் எனக்காக சண்டை போட்டுட்டு பேசாம இருக்காங்க. இதெல்லாம் நான் பாக்குறதுக்கு தான் உயிரோட இருக்கேனா? இன்னும் நான் எத்தனை பேருக்கு கஷ்டத்தை கொடுக்க இருக்கேன்னு எனக்கு தெரியல கார்த்திக். நீ யாருக்கும் கஷ்டம் இல்ல வினோத்.
ஏன்டா நீ அடிக்கடி அப்படியே சொல்ற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சரி கார்த்திக், கஷ்டப்படாத. எனக்காக நீ எதுனாலும் செய்வதானே? செய்வேண்டா. தங்கச்சியோட நீ நல்லபடியா வாழணும்டா. டேய், நான் உங்க கூட வாழ்றேன்டா. ஆனா உங்களுக்கு முதல்ல கண் பார்வை வரட்டும். இதை நாங்க ஏற்கனவே பேசி வச்சுதான் இருக்கோம்னு நான் சொன்னேன் தானே. இப்போ திவ்யா இல்ல, அதனால நான் உன்கிட்ட நேரடியாவே கேக்குறேன். உண்மையே சொல்லு கார்த்திக், உங்களுக்கு பார்வை இல்லாததுதான் காரணமா? என்ன மன்னிச்சிரு வினோத், என்ன மன்னிச்சிருடா. ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எதுக்குதான் கார்த்திக் நான் திவ்யாவை உனக்கு விட்டு கொடுக்கணும்னு நான் நினைச்சேன். அட்லீஸ்ட் அவ உன்னைய கல்யாணம் பண்ணியிருந்தா சந்தோஷமா இல்லாட்டாலும் நிம்மதியாவது இருந்திருப்பாளடா, உயிரோடையாவது இருந்திருப்பாளே கார்த்திக். அது எப்படி வினோத், நீ விட்டு கொடுத்தாலும் நான் வாங்குவேன்னு நினைச்சேன். உயிரோடையாவது இருந்திருப்பான்னு சொல்ற. சத்தியமா உயிரோட இருந்திருக்க மாட்டா வினோத், இருந்திருக்க மாட்டாடா. அவ உன் மேல உயிரே வச்சிருக்கா வினோத். எனக்கு அவ யாருன்னு தெரியாத போ வந்தவ தாண்டா என் மனசுல இருக்கா. அவ உன் காதலின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அவளை தங்கச்சியா தாண்டா பாக்குறேன். சரி கார்த்திக், நீ மனசை மாத்திக்கிட்டு நல்லபடியா தங்கச்சியோட சந்தோஷமா வாழணும்டா. நான் வாழ்றேன்டா. நீ கண்டிப்பா என் தங்கச்சியை சந்தோஷமா பாத்துப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா அது எப்போன்னு எனக்கு தெரியல கார்த்திக். கூடிய சீக்கிரத்துல வினோத், உங்களுக்கு கண் பார்வை வந்ததும் நான் கண்டிப்பா அவங்க கூட சந்தோஷமா வாழ்வேன் வினோத். சரி கார்த்திக், இது என்னோட கடைசி ஆசையா நீ அதை நிறைவேற்றணும். என்ன வினோத் பேசுற? கடைசி ஆசை அது இதுன்னு சொல்ற? அப்படியே சொன்னேன். என்னோட ஆசையும் அதுதான், திவ்யாவோட கடைசி ஆசையும் அதுதான். அதனால நீ எங்களோட ஆசையை நிறைவேற்றணும். இன்னைக்கு ஏன் வினோத் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் சொல்றேன்ல வினோத், அவங்க கூட நான் கண்டிப்பா சந்தோஷமா வாழ்வேன். ஆனா உங்களுக்கு கண் பார்வை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட நான் ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி தான் என்னால நடந்துக்கிட முடியும். அதனால அவசரப்படுத்தாத வினோத். நாங்க எங்க டாக்டர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு சீக்கிரமாவே கண் பார்வை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வோம். நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத வினோத். சரி கார்த்திக், நீ சந்தோஷமா இருக்கணும்டா. அதை தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அநேகமா நீங்க வந்ததுக்கு அப்புறம் என்னை பாத்துக்கிற நிலைமை உனக்கு வராது கார்த்திக். நீ ஏன் அப்படி சொல்ற? நான் இருந்தா தானே. என்ன சொல்ற? நான் நல்லா இருப்பேன்னு சொல்ல வந்தேன்டா. நான் நீ வரதுக்குள்ள குணமாயிருவேன்னு சொன்னேன். நீ சீக்கிரமா குணமாக்கணும்னு தானடா எங்க ஆசையும். ஆமாடா, அதை தான் நானும் சொன்னேன். நான் சீக்கிரமா குணமாயிருவேன். நீ வந்து பார்க்கும்போது உனக்கு கஷ்டம் இருக்காது. சரிடா, நீ பழைய மாதிரி ஆகணும். எங்களுக்கு உன்னை பழைய மாதிரி பார்க்கணும். கண்டிப்பா கார்த்திக், தங்கச்சியோட சந்தோஷமா வாழணும்னே. அவளை நல்லா பாத்துக்க. அடிக்கடி என்னையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத. நீ சொன்ன மாதிரி பழைய மாதிரி மாறுவேன். நான் கண்டிப்பா மாறுவேன். பாத்துக்க, எல்லாரையும் கவனமா பாத்துக்க. எல்லாரையும்னா என்னடா சொல்ல வர? உன் குடும்பத்தை சொல்ல வந்தேன்டா. அவங்கள தான் நான் நல்லா பாத்துப்பேனடா. அதே மாதிரி நான் உன்னையும் நல்லா பாத்துப்பேன் வினோத். உனக்குன்னு குடும்பம் வந்துட்டு கார்த்திக், என்ன மறந்துரு. நான் இருப்பேன்டா. எங்க போப் போறேன்? நீ என்னோட உயிர் நண்பன்டா. குடும்பத்துல சேர மாட்ட. ஆனா நீ என்னோட உயிரா இருக்க. நீ என்னோட சொத்து. நான் உன்னை எப்பவும் நல்லா பாத்துப்பேன்.
சரி கார்த்திக், நீ தான் நான், நான் தான் நீ. என் அண்ணன் உன்னையும் தம்பி மாதிரி தான் பாத்துக்கிறாங்க. நீயும் அவங்கள அப்படித்தான் பாக்குற. சொல்ல போனா நீ எங்க அண்ணனுக்கு என்னை விட நீ அதிகமாவே மரியாதை கொடுக்குற. எங்க அண்ணனுக்கு நீ ஒரு நல்ல தம்பியா இருக்கணும்டா. என் இடத்த நீ தான் நிரப்பணும் கார்த்திக். நீ ஏன்டா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறது ஒண்ணு எனக்கு சரியா படல. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ என்னோட இடத்த பூர்த்தி பண்ணுவியா மாட்டியா? எங்க அண்ணனுக்கு ஒரு தம்பியா? நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் வினோத். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. நான் உனக்கு காரணத்தை சொல்றேன். நான் எப்பவும் உங்களுக்கு தம்பி தாண்டா. இப்போ காரணம் என்னன்னு சொல்லு வினோத். சொல்றேன் கார்த்திக். எல்லாரும் என்னைய நடந்ததெல்லாம் மறந்துட்டு இதுல இருந்து மீண்டு வர சொல்றாங்க. நான் நார்மல் வாழ்க்கைக்கு திரும்பணுமா? ஆமா வினோத், நடந்ததே நினைச்சிட்டு இருக்காம நீயும் எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா வாழணும் தானடா எங்களோட ஆசையும். அதான் கார்த்திக் நானும் சொல்ல வரேன். என் வாழ்க்கையில திவ்யாவை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லடா. நீ என்ன சொல்ல வர? அப்ப கல்யாணம் பண்ணிக்காம இருக்க போறேன்னு சொல்றியா? என்னால திவ்யாவை மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியாது கார்த்திக். சரிடா, இப்போ நீ இருக்கிற மனநிலையில நீ இப்படி பேசுற. நான் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் சொல்லல. நீ இதுக்கு முன்னாடி பேசுனதுக்கு இதுதான் காரணம்னு சொல்ல வரியா? எதை எதோட முடிச்சு போடுற? முழுசா சொல்றேன்டா. என் அண்ணன் நான் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்றத பாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க ஆசை நிறைவேறாம போச்சு. அதுக்குதான் கார்த்திக், நீ அவங்களுக்கு தம்பியா இருந்து அவங்க ஆசையை நிறைவேற்றணும். என்னால அதை செய்ய முடியாது, ஆனா நீ செய்யலாம். சரி வினோத், நான் அவங்களோட தம்பியா இருந்து அவங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுப்பேன். ஆனா நீ சந்தோஷமா வாழ்றதை பாக்குறதுக்கு நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம். எங்க ஆசையை நீ நிறைவேற்றுவியா? நிறைவேத்துறேன்டா, நிறைவேத்துறேன், கண்டிப்பா நிறைவேற்றுவேன். சரி வினோத், உனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படுது. எவ்வளவு நாள் வேணாலும் டைம் எடுத்துக்கோ. ஆனா இது எல்லாத்தையும் நீ மறந்துட்டு சந்தோஷமா ஒரு புது லைஃப் நீயும் ஸ்டார்ட் பண்ணணும்டா. சரி கார்த்திக், அப்ப நான் போனை வைக்கிறேன். சரி வினோத், எல்லாரையும் பாத்துக்கோ கார்த்திக். நீ சந்தோஷமா வாழணும், அதுதான் என் ஆசை. கண்டிப்பா அந்த ஆசையை நீ நிறைவேற்றணும். நல்லபடியா தல தீபாவளி கொண்டாடு கார்த்திக். நான் போனை வைக்கிறேன். சரி வினோத்.
எனக்கே எனக்கே என்னை பிடிக்கவில்லை.
நான் பேசுனதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு வேற வழி தெரியல கார்த்திக். என்னால நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியல.
காரணம் கேட்டால் தெரியவில்லை.